முன்னாடி காலத்துலலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன எழுத்துக்கள் வருதோ அந்த எழுத்துக்கள் படி பெயர்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எந்த வகையில பெயர்கள் பிள்ளைகளுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாக அமையும் சார்?
குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும்போது ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்கக்கூடிய தேதி இருக்கு பார்த்தீங்களா? அந்த தேதி வந்து அவங்களுடைய கேரக்டரை குறிக்கும். 6ஆம் நம்பர்காரங்களை பொறுத்த வரைக்கும் 64 கலைகளில் எந்த கலை வருதோ முதல்ல கலையை ஒரு கலையில் வந்து அவங்கள எக்ஸ்பர்ட்டாக பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு விட்டுட்டிங்கன்னா அவங்க படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. 2ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 1ஆம் நம்பர் பேர் 5ஆம் நம்பர் பேர் சிறப்பாக இருக்கும். அதாவது 14, 23, 32, 41 வைக்கலாம். 3ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 1, 5 வைக்கலாம். இப்போ 8ஆம் நம்பர் சொன்னோம் பார்த்தீங்களா? 8ஆம் நம்பருக்கு இந்த எண்ணுங்கிற எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த எண்ணுங்கிற எழுத்து டெட்லி எகென்ஸ்ட் அப்படிங்கிறத நான் நிறைய ஆராய்ச்சியின் முடிவில் நான் அதை கண்டுபிடிச்சேன்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நியூமராலஜி சம்பந்தமாகவும் ஜோதிடம், gemstone சம்பந்தமா நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Scientific numerologist, gemologist A.K.Balasubramanian அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கமா, வாழ்க வளமுடன். வணக்கம், சொல்லுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் நீங்க எங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுல.
சரிங்க.
சார், இப்ப வந்து நிறைய பேர் வந்து குழந்தை பிறந்தவன அந்த குழந்தைகளுக்கு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இப்பெல்லாம் வந்து என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க சார். முன்னாடி காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன எழுத்துக்கள் வருதோ அந்த எழுத்துக்கள் படி பேர்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க சார்.
ஆமாம்,
இன்னைக்கெல்லாம் வந்து முன்னாடியே கூட அதை கணிக்க முடியுமான்ற ஒரு தேடல் எல்லாம் நம்ம மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க சார். அப்படி இருக்கும் பொழுது எந்த வகையில பெயர்கள் பிள்ளைகளுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாக அமையும் சார்?
சரிம்மா. உண்மையிலேயேம்மா முதல்ல வந்து இது ஒரு நல்ல கேள்வின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்ன கேட்டிங்கனாக்க, குழந்தைகள் வந்து இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பழைய காலத்தில் இருந்த நிலைமைகள்லாம் வேறு. இப்போ பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய சவால்கள் இருக்குது. செல்ஃபோன் மூலமாக உங்களுக்கு ஃபாதர் மதரு அந்த மாதிரி பிரச்சனைகள், அவங்க கூட்டு குடும்பமாக இல்லாமல் ஒரு சிங்கிள் ஃபேமிலியாக இருக்கும்போது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை அவங்களே நேரடியாக கவனிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனாலையும், சுற்றுப்புற சூழல்கள் வந்து ரொம்ப அபாயகரமான சூழலாகவும் இருக்கிறதுனாலையும், ஏன்னா ஒரு சக்கர வியூகம் மாதிரி முன்னாடியெல்லாம் வந்து மகாபாரத கதையில் சக்கர வியூகத்துக்குள்ளே போன ஒரு குழந்தையோட கதை, ஒருத்தருடைய கதையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ உண்மையிலேயே சக்கர வியூகம் இந்த காலத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் யாரை நம்புறதுன்னு இங்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த ஆண் குழந்தைகள்ட்ட குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப அபாயமான ஒரு சூழலில் தான் அவங்க இருக்காங்க.
ஆண்களும் தாயாரோ தந்தையாரோ முழு நேரமும் பார்க்கக்கூடிய சூழல் இல்லாத காரணத்தினால பெயரே அவங்களுக்கு ஒரு கவசமாக இருக்கணுங்கிற அவசியத்துக்காக நான் இதை உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன். இது ஒரு முழுமையான விஞ்ஞானபூர்வமான பதிவாகவே இருக்கட்டும், இது எல்லாருக்கும் உபயோகரமாகவே இருக்கும் நான் வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்போ அந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும்போது ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்கக்கூடிய தேதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேதி வந்து அவங்களுடைய கேரக்டரை குறிக்கும்.
கண்டிப்பா.
அவங்க வந்து என்ன கேரக்டர், இவங்க வந்து 9 விதமான வைப்ரேஷன்ஸ் இருக்குது. எண்களில் வந்து எப்பயுமே 9 விதமான எண்கள் தான். அதே மாதிரி எண்கள் வந்து கிரகங்கள் 9னுடைய பிரதிநிதித்துவமாக இருக்குது. இப்போ சூரியன்னா 1ஆம் நம்பர், சந்திரனா 2ஆம் நம்பர்னா அது உங்களுக்கு எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரியும் அது. ஸோ ஒவ்வொரு கேரக்டர்லையும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொரு விதமான பரிணாமத்தில் இருக்கும். ஸோ அதை உணர்ந்துக்கிறதுக்கு இந்த பதிவு ஒரு உதவிகரமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பிறந்த தேதி மாத வருட கூட்டு எண் பார்த்தீங்கன்னாக்க விதி எண் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விதி எண் பார்த்தீங்கன்னாக்க இவங்களுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கங்கிறத பற்றி அந்த விதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது. இந்த 2 எண்களையும் பொறுத்து நம்ம பேரை வந்து சரியான முறைப்படி அமைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து ஏனோ தானோன்னு பேர் வைக்கவே கூடாதுன்னு சொல்வேன். ஏன்னா வந்து பெயரே ஒரு கவசமாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். பெயர் தான் அவங்களுக்கு ஒரு கவசம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பிறக்கிற தேதியில் ஸ்ட்ராங் நம்பர்ஸ், வீக் நம்பர்ஸ்னு 2 இருக்குது. அதாவது ஸ்ட்ராங் நம்பர்னால் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு குழந்தைக்கு உனக்கு என்ன தேவைன்னா அதுக்கு தெரியும், கரெக்டாக சொல்லிடும். அது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா 1, 3, 5, 6, 9 இந்த வகையறால பிறக்கிற குழந்தைகள். 1, 10, 19, 28 அந்த மாதிரி. இந்த மாதிரி ஒரு 5 எண்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ட்ராங் நம்பர்ஸாக இருக்கும். அவங்களுக்கு தேவைகள் என்ன, இது டூஸ் அண்ட் டோன்ட்ஸு பர்ஃபெக்டாக தெரியும்.
தேவைகளை தெரிஞ்சு வளருவாங்க.
ஸோ அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து போய் வழிகாட்ட தேவையில்லை. தந்தையார் போய் உனக்கு என்ன தேவைன்னா டக்குன்னு அது சொல்லும். பட் இது 2, 4, 7, 8ன்னு ஒரு 4 நம்பர் இருக்குது. 2னா 11, 2, 11, 20, 29 அந்த மாதிரி வர்க்கங்களை சொல்கிறேன்.
ம்.
அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது சொல்ல தெரியாது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக பேரை வந்து பார்த்து வைக்கணும்.
ம்.
அப்படி வைக்கும்போது ஒன்றொன்றும் ஒரு பரிணாம வளர்ச்சியில் இருக்கும். ஒன்று ஒரு எக்ஸ்பர்ட்ஸாக தான் இருப்பாங்க. ஒவ்வொரு துறையிலையும் ஒரு எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பாங்க. அது நம்ம பார்க்கலாம். 1ஆம் நம்பர்காரங்க அப்படின்னா அரசு துறைகள், அரசாங்க துறைகள், யூபிஎஸ்சி சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறது, இயற்கை விஞ்ஞானம், இயற்கை வைத்தியத்துலலாம் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. 2ஆம் நம்பர்காரங்க அக்ரிகல்ச்சர், டைரி ப்ராடக்ட்ஸு, ஜல தத்துவம் அப்படிங்கிற நீர் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான படிப்புகளையும் வெற்றிகரமாக இருப்பாங்க. வக்கீல் தொழிலில் சிறப்பாக இருப்பாங்க. 3ஆம் நம்பர்காரங்க படிப்பே பிரதானம். படித்து படிப்பு மூலமாக தான் அவங்க வெற்றி வெளியில் வரணும். தொழில் செய்யவே கூடாது.
ம்.
இதில் 1ஆம் நம்பர்காரங்களும் 3ஆம் நம்பர்காரங்களும் தொழிலே செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறதுனால சொல்கிறேன். அவங்க படிச்சுட்டு படிப்பு அடிப்படையாக வச்சு ஒரு தொழில் வேலைக்கு செல்லுதல் தான் சிறப்பாக இருக்கும் இந்த 3ஆம் நம்பர்காரங்க. இந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து நடிப்புங்கிற தொழிலை படிச்சுட்டு தான் வந்தாருங்கிறத ஞாபகப்படுத்திடுறேன்.
<laughs>
அவர் நடிப்பு கல்லூரியில் படிக்காமல் வந்திருந்தாருன்னா வெற்றி அடைஞ்சிருக்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. 4ஆம் நம்பர்காரங்க இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, ஃபர்னிச்சரு இந்த மாதிரியான 4 கால் சம்மந்தப்பட்டது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட ஹோட்டல் தொழில்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். 5 வந்து வியாபாரம் தான் பிரதானம். அவங்க வேலைக்கே போகக்கூடாது, தொழில் தான் செய்யணும்.
அவங்க வந்து உட்கார்ற இடத்துல வியாபாரம் நடக்குங்கிறதுனால பிரயாண ஏஜென்ட், டிராவல் ஏஜென்ட்ஸு, போக்குவரத்து, இந்த மாதிரி கணிதம் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி கணிதம் சம்மந்த 5ஆம் நம்பர்னால் புதனை குறிக்கிறதுனால அதில் அவங்க வெற்றிகரமாக இருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட படிப்புகளை விடலாம். 6ஆம் நம்பர்காரங்களை பொறுத்த வரைக்கும் 64 கலைகளில் எந்த கலை வருதோ முதல்ல கலையை ஒரு கலையில் வந்து அவங்கள எக்ஸ்பர்ட்டாக பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு விட்டுட்டிங்கன்னா அவங்க படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. 7ஆம் நம்பர்காரங்க கேதுவோட ஆதிக்கம், வெளிநாட்டு தொடர்பு இருக்குது, அந்நியன்னு பேர். 7ஆம் நம்பருங்கிறது சகசிரா, இது கேதுவோட சக்கரம் வெளியில் இருக்குது, அந்நியன்னு பேர் அது. அந்த அந்நிய மொழியினர், அந்நிய மதத்தினர், அந்நிய நாட்டினர் உதவிகரமாக இருப்பாங்க. சொந்தக்காரங்களை பார்க்கவே கூடாதுங்கிறது தான் இதோட கருத்து. 8ஆம் நம்பர்காரங்க கர்மாவை தீர்க்கக்கூடிய பிறவி, 7 7 பிறவிகளில் செய்யக்கூடிய பாவங்களை தீர்க்கக்கூடிய பிறவி 8ஆம் நம்பர் பிறவி. அதனால் தெரிஞ்சும் தவறு செய்யக்கூடாது. நீதித்துறையில் சிறப்பாக இருப்பாங்க. அழுக்கு அழுக்கு நீக்குதல் ரெண்டுலேயுமே சிறப்பாக இருப்பாங்க. அழுக்கான அழுக்கான பொருட்கள், பழைய பொருட்கள் வியாபாரம், அதே மாதிரி சோப்பு, எண்ணெய் பொருட்கள், போக்குவரத்து, இதுகளுக்கெல்லாம் இவங்க சிறப்பாக இருப்பாங்க. 8ஆம் நம்பர் பிறவியில் கர்மாவெல்லாம் தீர்த்துட்டு 9ஆம் நம்பரை புதுசாக பிறவி எடுக்கிறதுனால 9ஆம் நம்பர் பிறவி ரொம்ப சிறப்பான ஒரு பிறவி. அது செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் உள்ளது. 108 எண்ணில் வந்து நீங்கள் மந்திரம் ஜபிங்க, 108 நாளைக்கு இது பண்ணுங்கன்னு 9 எண் வர்க்கத்திலேயே நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அது ஒரு நிறைவு அப்படிங்கிறதுனால தான். இந்த 9ஆம் நம்பருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, கூட்டுனீங்கன்னாக்க அந்த நம்பர் மறைஞ்சிரும், ஃபவுண்டேஷன் மாதிரி. 9 5 14 1 4 5ன்னு போட்டிங்கனாக்க 5ஆம் நம்பர் தான் வரும். கூட்டின நம்பர் 9ஆம் நம்பர் இந்த இடத்துல வரவே வராது, ஃபவுண்டேஷன் மாதிரி மறைஞ்சிருக்கும். அதே 9ஆம் நம்பரோட மற்ற நம்பரை பெருக்குனீங்கன்னாக்க பெருக்குன நம்பர் மறைஞ்சு போயிடும், 9ஆம் நம்பர் பில்டிங் மாதிரி வெளியில் வந்துடும். ஸோ இந்த பில்டிங்கு அப்படின்னாலே உங்களுக்கு வீடு கட்டுதல், பூமி சம்மந்தப்பட்டது. அதனால தான் இந்த 9ஆம் நம்பர் சிறப்பான நம்பராக இருக்குது. ரத்தம் பார்க்கிற தொழில்கள், இராணுவ தொழில், அதே மாதிரி பொறியாளர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த இதில் தான் பிறப்பாங்க. ரத்த தானம் பண்ணுறது இந்த நம்பர்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து எந்தெந்த தேதிகள்ல அவங்க பிறந்துட்டாங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து வருங்காலத்துல எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. பேர் வந்து கவசமாக காக்கும் அப்படின்றத முன்னாடி சொல்லியிருந்தீங்க சார். ஒரு பேர் தானே, இப்போ வந்து வைக்கிற பேர் ஒன்றா இருக்கும், அழைக்கிற பேர் ஒன்றா இருக்கும், அவன் இஷ்டத்துக்கு ஒரு பேர் வைக்கிறவனா ஒருத்தன் இருப்பான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ நீங்க வந்து தேதிகளை பார்த்து பேர்களை வந்து முடிவு செய்யறது நல்லதுன்னு சொல்றீங்க. ஏன்னா அந்த காலத்துல இருந்து நம்ம பழகின ஒரு முறை வந்து நட்சத்திரம் பார்த்து வைக்கிறது. இப்படி ஒரு முறைகளை எண்களை சார்ந்து வைக்க சொல்றதுக்கு என்ன காரணம் சார்?
இப்போ உதாரணத்துக்குமா, இப்போ நான் வந்து 95லேருந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஸ்டடீஸ் ஒன்று பண்ணேன்.
ம்.
சயின்டிஃபிக்காக என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, பிறந்த தேதியை எடுத்துக்கிறது, முழுமையாக எடுத்துக்கிறது, அவங்களுடைய பேரை கனெக்ட் பண்ணுறது, நட்சத்திரத்தை தனியாக வச்சுக்கிறது, இந்த மூணையும் வச்சு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ரிசர்ச் பண்ணும்போது நமக்கு கிடைச்ச ரிசல்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்க, நாம நட்சத்திர முறைங்கிறது ஒரு 25% தான் வேலை செய்யுது. 75% அதுக்கு நெகட்டிவாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், அனுஷ நட்சத்திரத்துக்குன்னு ஒரு எழுத்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு மானால பேர் வைக்கலாம். மக நட்சத்திரத்துக்கு ஒரு பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு, எம்மில் பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கு. அந்த எம்மில் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 25% ஆஃப் the people தான் நல்லா இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது மீதி எப்படி இருப்பாங்கங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து விவாகம் ஆகிறதுல லேட் ஆகும்.
ம்.
விவாகம் ஆகிறதுல ரொம்ப லேட் ஆகும். அப்படி விவாகம் ஆனாலும் விவாகரத்தாகும், டைவர்ஸுக்கு உண்டான சூழல் இது 75%க்கு, 25%க்கு இல்லை, 75%க்கு ஏற்படும். ரெண்டாவது வந்து உடல் கோளாறுகள், உடல் நோய் வந்து எப்போ பார்த்தாலும் நோய் sakthi, எதிர்ப்பு sakthi குறைஞ்சி அவங்க வியாதி வசப்பட்டவங்களாகவே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த நாம நட்சத்திரப்படி பார்க்கும்போது ஆரம்ப எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதான் தலையெழுத்து, முதல் எழுத்துன்னு சொல்லக்கூடியது.
கண்டிப்பா.
அந்த தலையெழுத்து வந்து உங்களுக்கு ஒழுங்காக இருக்கணும்.
ம்.
அது ஒழுங்காக இல்லைன்னா என்ன ஆகும்னா அது பாதிக்க தான் செய்யும். அது ஒரு 25% நல்லா இருக்குங்கிறதையும் ஒத்துக்கிற நேரத்தில் 75% அது எதிரடையாக தான் இருக்குது. அப்போ எந்த முறை தான் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நியூமராலஜிக்கலாகவே சில எழுத்துக்கள் அது வருது. இல்லை, நியூமராலஜிக்கலாகவே ஸ்டார்டிங் லெட்டர்ஸ் வந்து இந்தந்த லெட்டர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் பேர் அமைச்சாலே உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்குங்கிற ஒரு கணக்கு வருது. டோட்டல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பரில் வச்சிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கணும். 1ஆம் நம்பரில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், 1, 10, 19, 28 பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு 10, 19 இனிஷியல்லாம் சேர்த்து சொல்கிறேன், இனிஷியல் அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து 10, 19, 28 ஆகாத எண் 37, 46 இது வரைக்கும் போகலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் ஷார்ட்டாக தான் பேர் வைக்கணும்.
ஆமா. 4 எழுத்து 5 எழுத்து வச்சாலே போதும்.
A.K.Balasubramanian நான் எழுதி எழுதி எனக்கே வெறுப்பாயிடுச்சு. அதுக்காக சொல்ல வரேன், ஷார்ட்டாக தான் போவாங்க.
ம்.
10, 19 இதோட நிறுத்திக்கிறாங்க. 37 வரைக்கும் கூட போகலாம், 28 வேண்டியதில்லை. 2ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 1ஆம் நம்பர் பேர், 5ஆம் நம்பர் பேர் சிறப்பாக இருக்கும். அதாவது 14, 23, 32, 41 வைக்கலாம். 3ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 1, 5 வைக்கலாம். 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வர்க்கத்தில் வைக்கலாம். 4ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 1ஆம் நம்பரில் தான் வைக்கணும். 5ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 5ஆம் நம்பரில் 9ஆம் நம்பரில் வைக்கலாம். 6ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 6ஆம் நம்பர்லேயே வச்சுக்கணும். 7ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 1 டோட்டல் நம்பர் வர மாதிரி வச்சுக்கணும். 8ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு 8ஆம் நம்பர் தான் எப்போவுமே ஒரு ஆபத்தான எண்ணு.
ம்.
ஏன்னா கர்மா வந்து தீக்கிற எண்ணு. இந்த துலாத்தில் தான் சனி உச்சமாக இருப்பார். அந்த சனி உச்சமாக இருக்கிறது இது திராசை குறிக்குது. அந்த திராசு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கே நீதிமன்றத்தில் இருக்கும் அந்த திராசு. அந்த மாதிரி அந்த சனி வந்து தீர்ப்பு கொடுக்குறவர். ஸோ அவர்கிட்ட வந்து பழைய கர்மாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரத்தில் புது கர்மாக்கள் எதையுமே பண்ணக்கூடாது. அப்படி எதுவும் பண்ணிங்கன்னா 8, 17, 26 பிறக்கிறவங்க ஏதாவது ஒரு தவறு பண்ணால் அது உடனடியாகவே ஒரு தண்டனைக்குரியதாயிடும். மற்றவங்க தப்பிச்சுக்குவாங்க, வேரியன்காரர்கள். மட்டும் இவங்க வந்து பழைய கர்மாவே வெயிட்டிங்கில் இருக்கும்போது புது கர்மாவையும் சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த குற்றத்துக்குரிய தண்டனை கிடைத்தே தீரும். ஸோ அதனால் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க கர்மாவை குறைக்கக்கூடிய நீக்கக்கூடிய ஒரே எண் வந்து 5ஆம் நம்பர் தான். வேறு எந்த எண்ணிலையும் அவங்க வைக்கக்கூடாது, 5ல் தான் வைக்கணும்.
5 தான் வைக்கணும். ம்.
அப்போ 23ல் வைக்கலாம், இல்லாட்டி 41ல் வைக்கலாம். 9 எண்காரர்களுக்கு 5ஆம் நம்பர் நல்ல ஒரு அற்புதமான இது பண்ணும். 14, 23, 32, 41 இதில் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த எண்ணில் வச்சிட்டிங்கனாக்க ஒரு ஃபேக்டர் சரியாயிடுது.
ம்.
ஆனால் இன்னொரு 3 ஃபேக்டர் இருக்குது.
என்ன 3 ஃபேக்டர் சார்? ஏன்னா வந்து இப்ப அதுக்கு முன்னாடியே ஒரு குழப்பங்கள்லாம் எங்களுக்கு வந்திருக்கும். இப்ப நீங்க சொல்லிட்டீங்க இத்தனை எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறீங்களே, இது வச்சா சரியாயிடும்னு நாங்க நினைச்சோமே.
இப்போ என்னுடைய குருநாதர் வந்து நான் வந்து ஒரு ஒரு புத்தகத்தை படித்து அந்த புத்தகத்துலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு, நான் அது 87லேருந்து அந்த ஒரு புத்தகத்தை படித்து அதுலேருந்து நான் தெளிவடைஞ்சிக்கிட்டேன். அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரே ஒரு முறை இது மட்டும்தான்.
ம்.
மற்றபடி நம்ம அதை வந்து தொழில் ரீதியாக நம்ம ப்ரொஃபஷனலாக கொண்டுட்டு வரும்போது பிரமிடு முறைன்னு ஒன்று வருது. பிரமிடு முறைனா என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் ஒரு பொருள் இயற்கையில் நிலைச்சு நிற்கணும்னாக்க ஃபிபனாக்சின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஃபிபனாக்சி நம்பர்னு ஒன்று வரும். அது வந்து நத்திங் பட் பிரமிட் நம்பர்.
ம்.
அந்த டோட்டல் நம்பருக்கு நீங்கள் பிரமிடு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிபனாக்சி நம்பரும் நல்லா வரணும். இது ரெண்டாவது ஃபேக்டர். மூணாவது ஃபேக்டர் என்னென்னா, இந்த ரெண்டு நம்பரும் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆரம்ப எழுத்து, இறுதி எழுத்து, முடிவு எழுத்து, ரெண்டு எழுத்துக்கும் இந்த ரெண்டு நம்பரும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பேருனுடைய பலன் முழுமையாக இருக்கும், இல்லைன்னா இருக்காது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் பேர் வச்சிட்டீங்க ஒரு பிள்ளைக்கு, ஒரு குழந்தைக்கு பேர் வச்சிட்டீங்க, உங்கள் குழந்தைக்கே இப்போ வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க செக் பண்ணி பார்த்தா இந்த நம்பர் சொல்கிறேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் போட்டுக்குங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அது என்னென்னா AIJQY, இதுக்கெல்லாம் 1ஆம் நம்பர்.
ம்.
BKR இதுக்கு 2, CGLS இதுக்கு 3, DMT இதுக்கு 4, EHNX இது 5, UVW 6, OZக்கு 7, FPக்கு 8. ஸோ இதை நீங்கள் உங்கள் குழந்தையோட பேரை போட்டு கடைசியாக என்னன்னு வந்துச்சுன்னு வைங்க, அப்போ 26 17 26ன்னு இருந்தால் கண்டிப்பாக மாற்றிருங்க.
மாத்திடணும்.
கண்டிப்பாக மாற்றணும்.
சரி, இதுல ஒரு சந்தேகம் வரும் சார் இப்ப நேயர்களுக்கு. என்னன்னா, இப்ப நீங்க வந்து சொல்ற இந்த கூட்டுல வந்து இந்த கூட்டு எண்ல வந்து நான் வந்து இங்கிலீஷ்ல கணக்கு எடுத்துக்கணுமா? இல்ல தமிழ்ல கணக்கு எடுத்துக்கணுமா?
ஆங்கிலத்தில் மட்டும்தாம்மா கணக்கில் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தமிழ் எழுத்துக்கள் வந்து 247 எழுத்துக்கள் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு வைப்ரேஷன்ஸ் கால்குலேட் பண்ணையில் அது வந்து ரொம்ப சிரமமாக இருந்ததுனால தான் அந்த காலத்தில் 26 எழுத்துக்களுக்கு ரொம்ப ஷார்ட் ஃபார்மில் இருக்கிறதுனால 26 எழுத்துக்கள் உண்டான சவுண்ட் வைப்ரேஷன்ஸை கால்குலேட் பண்ணிட்டாங்க. அந்த வைப்ரேஷன்ஸை தான் இப்போ நான் சொன்ன மாதிரி பிரதியிட்டுட்டாங்க.
ம்.
இப்போ அதனால தான் ஆங்கில முறைப்படி தான் இதை நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம்.
எடுத்துக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம். ம். சரிங்க சார்.
இதில் கடைசியில் என் எழுத்து வந்தாலோ எல் எழுத்து வந்தாலோ நான் சொன்ன மாதிரி 8ஆம் நம்பர், அதாவது 8ல் 17 26 ரெண்டு நம்பர் வந்துச்சுனாக்க இனிஷியலோட சேர்த்து பாருங்கள். வந்ததுன்னா அந்த குழந்தைக்கு உடனடியாக பெயரை மாற்ற வேண்டியது அவசியம்.
இப்ப 18 அப்படின்ற கூட்டு எண்ல வந்து வருது பேர் அப்படின்னா, மாத்தணும் அப்படின்றதுக்கு சொல்றதுக்கு ஒரு காரணம். ஏன்னா வந்து மக்கள் வந்து பொதுவா வந்து கண்மூடித்தனமா நான் நம்ப மாட்டேன். காரணம் சொல்லுங்க. அந்த காரணம் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
இப்போ உதாரணத்துக்குமா நிறைய என்னென்னு கேட்டிங்கன்னாமா, இந்த 2ஆம் நம்பர், இப்போ 8ஆம் நம்பர் சொன்னோம் பார்த்தீங்களா, 8ஆம் நம்பருக்கு இந்த எண்ணுங்கிற எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணுங்கிற எழுத்து டெட்லி எகென்ஸ்ட் அப்படிங்கிறத நான் நிறைய ஆராய்ச்சியின் முடிவில் நான் அதை கண்டுபிடிச்சேன்.
என்ன காரணம் சார்? ம். ம்.
ஒரு குழந்தை இருக்காங்க, ஒரு இப்போ நல்ல முறையில் வளர்கிறாங்க, திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக, நான் சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி விளைவுகள்லாம் ஏற்பட்டு போய் நான் ஒரு தொகுப்பு எடுக்கும்போது அப்புறம் தான் நான் பார்த்து போய், பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் நம்பர் வந்து ஆகவே ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரில் பேர் வச்சு மிக சிறப்பாக இருக்கவங்களையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ ஆரம்பத்தில் எனக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டது என்னென்னா, இந்த மாதிரி 8ஆம் நம்பரில் இருக்கும்போது சிலருக்கு வந்து மிகப்பெரிய நல்ல வாழ்க்கையும், சில பேருக்கு ஏன் இந்த மாதிரி வாழ்க்கையும் ஏற்படுதுங்கிற போது நான் எடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எழுத்துக்கள் ஒரு வேலையை செய்யுது. எழுத்துக்களுடைய நல்ல பக்கம் 8ஆம் நம்பராக இருந்தது. சில 8ஆம் நம்பருக்கு நல்ல பக்கம் இருக்குமா? பிரமாதமான, அதாவது நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, எந்த எண்ணுமே நல்ல எண் இல்லை, எந்த எண்ணுமே கெட்ட எண் இல்லை. ரெண்டு
ஆமா, பெரிய பெரிய ஆளுமைகள் கூட 8ஆம் தேதியில பிறந்திருக்கிறாங்க.
பிறந்தவங்க இருக்காங்க. ஏன்னா 8ஆம் நம்பருக்கு நல்ல பக்கமும் இருக்குது.
ம்.
எந்த நம்பருக்குமே சொல்கிறேன், எந்த நம்பருக்குமே நல்ல பக்கமும் இருக்குது, கெட்ட பக்கமும் இருக்குது. இந்த நல்ல பக்கத்தை பிரதிபலிக்கணும் அப்படின்னா நல்ல எழுத்துக்கள், அதுக்கு உண்டான நட்பு எழுத்துக்கள் அங்கே இருக்கணும்.
நட்பு எழுத்துக்கள்ன்றது எதை குறிக்குது சார்?
நட்பு எழுத்துக்கள்னால் ஒவ்வொரு எண்ணுக்கும் நட்பு எழுத்துக்கள் இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணுங்கிற எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இது 8ஆம் நம்பருக்கு மிக கடுமையான எதிரி எழுத்து நான் கண்டுபிடிச்சது. இது நிறைய பேர் வந்து இதே வந்து எஸ் எழுத்து இருந்துச்சுன்னு வைங்க, அந்த இடத்துல ஒரு ஸ்ரேயாஸ்ன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க, அது கடைசியில் 8ஆம் நம்பர் வருது. அந்த 8 வந்து எஸ், அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
இதே அந்த இடத்துல ஒரு எண் வர்ற மாதிரி, ஒரு ஸ்ரீதரனோ ஏதோ ஒரு எண் வர மாதிரி முடிகிற மாதிரி இருந்ததுனாக்க அது நிச்சயமாக வந்து ஒரு கெடற்பலன்களை கண்டிப்பாக தெரிவிக்கும். ஆபத்தை விலை கொடுத்து வாங்க. எங்கேயோ போகிற வண்டி நம்மளை வந்து தேடி வந்து.
ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பேர் வச்சிருக்கிறவங்களுடைய ஒரு முக்காவாசி லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அருண், ஆனந்தன் அந்த மாதிரி எண்ணுல முடிகிற பேர்கள் தான் ஏகப்பட்ட பேர் இருக்குமே சார்.
ஆமாம், அது எண்ணில் முடிகிற மாதிரி என்ன முடிகிற பேர் நிறையா இருக்கும், நிறையா பேர் இருக்கும். அதை கால்குலேட் பண்ணி தயவு செய்து 8ஆம் நம்பர் வர்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக மாற்றிக்கிங்க.
ம். எண்ணுன்னு முடியணும், அது கூட்டி எண்ணுல 8ன்னு முடிஞ்சதுன்னா பேர் மாத்திரணும்.
8னா நிச்சயமாக மாற்றிடணும்.
ம்.
சப்போஸ் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் 8ஆம் நம்பர்லேயே பேர் வச்சுட்டீங்க, ஆனால் நிறைவு எழுத்து கடைசி எழுத்து எஸ்ன்னு இருக்குன்னு வைங்க, தாராளமாக நீங்கள் அதை ஃபாலோ, அது ஒன்றும் பண்ணிடாது, உங்களை பாதிக்காது.
ம். 8 எழுத்துக்கள் கூட்டெழுத்துலயும் வரணும், அதே நேரத்துல எண்ணுலயும் முடிஞ்சதுன்னா தயவு செஞ்சு மாத்திடணும்.
அதை தயவுசெய்து மாற்றிடுங்க. இது வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு நல்ல விஷயங்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். மாற்ற வேண்டியது கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்ததுனால நான் சொல்கிறேன் இந்த நிகழ்ச்சியில்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 25 வருஷங்களுக்கு மேலாக வந்து இந்த துறையில இருந்து அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அறிவியல் பூர்வமான வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக அறிவியல் பூர்வம்னா என்னன்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு இன்டியூஷனில் கண்டுபிடிக்கிறது. இன்டியூஷனில் வந்து நம்ம நாடுகளில் இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் என்னென்னா 9 கிரகம் இருக்கிறத இன்டியூஷன்லேயே அந்த காலத்தில் கண்டுபிடிச்சாங்க. கிரகங்கள் இருக்கிறத சயின்டிஃபிக்கானா இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு கண்டுபிடிச்சது நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். அதுக்கு பிறகு தான் அது வந்தது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அறிவியல் முறைங்கிறது ஒன்றும் இல்லை, ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிசர்ச் தான் அது. எடுத்து என்னென்ன ஃபேக்டர்ஸ் வேலை செய்யுதுங்கிறத எடுக்கும்போது இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸு 99% இந்த மாதிரி இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சதுனால சொல்கிறேன்.
ம். சரி, இப்ப வந்து எண் அப்படின்ற எழுத்துக்களை தாண்டி இந்த எண்ல, இந்த ஒரு பேர்ல, இந்த ஒரு லெட்டர்ல வந்து ஆரம்பிக்குது அப்படின்னா அது கண்டிப்பா பிரச்சனையில கொண்டு போய் இழுத்து விடும் அப்படின்ற மாதிரியான லெட்டர்ஸ் ஏதாவது இருக்கா சார்? இப்ப என்ன டேஞ்சர்னு சொன்ன மாதிரி ஆரம்பிக்கிற எழுத்து தொடக்கம் வந்து ஏதாவது இருக்கா சார்?
இதில் நிறைய விஷயம் இருக்குமா. என்னென்னு கேட்டிங்கனாக்க, ஒருத்தருக்கு ஒரு எண் வந்து நம்ம குறிப்பிடுறோம். ஒரு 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 எண் குறிப்பிடும்போது ஒரு 5ஆம் நம்பர்காரங்களை குறிப்பிடுவோமே. 5ஆம் நம்பருக்கு வந்து மிகப்பெரிய பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்குது. அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் ரீதியாக எல்லாம் இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துல எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். எங்கே ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அவங்களுக்கு இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூஸ் வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பர்காரங்களை பெரும்பாலும் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தூங்கவே மாட்டாங்க. நைட்டு தூங்க முடியாது. ஏன்னா இந்த நரம்பு தளர்ச்சி நோய், மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி இன்ஃபெர்டிலிட்டி, இந்த மூணுமே அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும், அவங்கள தூங்கிட்டாங்கன்னா அவங்க நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம், நேம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். தூங்கலைன்னா இது டிஸ்டர்ப் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அவங்க வந்து இந்த யோகாசனம் பிரணயாமம்னு பண்ணியே ஆகணும். யோகாசனம் பிரணயாமம் நர்வையும் மூளையும் அமைதிப்படுத்தக்கூடியது. இது ஒன்று. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தது அவங்கள மட்டுமே பாதிக்கிறது இல்லை. இது ஒரு விஷயம் ஒன்று வருதுமா, என்னன்னு கேட்டிங்கன்னா, present tense, past tense, future tense 3 வருது. இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், என்னுடைய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா எங்கள் ஃபாதர் நிறையா சொத்துக்களை எனக்கு கொடுக்குறாரு. அதாவது பை பர்த்தில் நான் கிளைம் பண்ணுறேன். அது வந்து எங்கள் ஃபாதர் கொடுக்குறாரு. நான் ஏர்ன் பண்ணுறேன். நான் ஏர்ன் பண்ணி சேமிப்பை என் பிள்ளைக்கு கொடுக்குறேன். அப்போ பணம் வந்து பணமோ சொத்தோ 3 விஷயங்கள் இதில் கனெக்ட் ஆகுது. எங்கள் ஃபாதரு, நான், என் குழந்தை, 3 பேர் கனெக்ட் ஆகிறோம். இந்த 3 விஷயங்களுமே இந்த நியூமராலஜியில் வருது. என்னுடைய ஃபாதருக்கு என்னுடைய ஃபாதரோட இனிஷியல் எனக்கு ஆரம்ப எழுத்தாக வருது.
ஆமா.
என்னுடைய எழுத்து எனக்கு ஆரம்ப எழுத்தாக வருது.
ம்.
என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய எழுத்து ஆரம்ப எழுத்தாக வருது.
ஆரம்ப எழுத்தா.
ஸோ அந்த மாதிரி 3 விஷயங்கள் வர்றதுனால ஒருத்தர் வந்து 5ஆம் தேதியில் பிறந்து ஒரு நரம்பு தளர்ச்சியோ நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளோ வந்தால் அது எனக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை. எங்கள் அப்பாவுக்கும் வரலாம், என் குழந்தைகளுக்கும் வரலாம். இது வந்து நான் நியூமராலஜியில் கண்டுபிடிச்சது மாதிரி. ஸோ அந்த பேர் வந்து அமைப்பு கரெக்டாக இருந்ததுனாக்கா லைஃப் நல்லா இருக்குங்கிறத அதை ஆல்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஒரு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஏன்னா நிறைய பேருடைய தேடல் இதுவா இருக்கும். நம்மளுடைய குழந்தைகள் நம்ம அனுபவிக்காத எல்லா விஷயங்களையும் அனுபவிக்கணும், சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும்.
அதுவும் தற்காலத்தில் மிக மிக முக்கியமானது.
கண்டிப்பா.
அவங்க இந்திய உலகத்திலேயே வந்து அதிகமாக தியாகம் செய்யக்கூடிய பெற்றோர்கள் எங்கே இருக்காங்கன்னு நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்கன்னா தமிழ் இந்தியாவில் இருக்காங்க.
தமிழ்நாட்டிலே, இந்தியாலையும் தான்.
ஏன்னா வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் எல்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக எங்கே கோட்டை விட்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களில் பெரும்பாலும் பார்க்குறாங்க. நம்ம அதை குறை சொல்கிறதுக்கு இல்லை. சில இடங்களில் வந்து அது தவறிடுதுங்கிறது தான் கருத்து. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி கூப்பிடுற பேருக்கும் ஒரு எழுத்து கரெக்டாக இருக்கணுமா.
ம். செல்ல பேர்களுக்கும்.
கூப்பிடுற பேரும் செல்ல பேர்களும் கரெக்டாக இருக்கணும்.
ம். அது தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல பேசலாம் சார்.
அந்த டோட்டல்.
ஏன்னா இப்ப நேயர்களாகிய உங்களுக்கும் வந்துட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த தேதியில பிறந்திருக்கிறாங்க, இந்த கூட்டி எண்ணை என்னால கண்டுபிடிக்க முடியல, இதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு பேர்கள் எந்த லெட்டர்ல வைக்கலாம் அப்படின்ற குழப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய சந்தேகங்களை வந்து சொல்லுங்க. கண்டிப்பா சார் அதுக்கான தீர்வை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒரு பதிவுல சார் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். ஒரு நியூமராலஜி படி ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கும் பொழுது அந்த குழந்தை எந்த அளவுக்கு வெற்றியை நோக்கி பயணப்படும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.